ஒற்றுமை. ஒரு வயல் வரப்புல 3 கொக்குங்க ஒற்றுமையா வாழ்ந்துகிட்டு வந்துச்சு. எங்க போனாலும் ஒன்னாதான் சேர்ந்து போவாங்க. இரைய தேட போனாலும் கிடைச்ச இரைய எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டு சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாங்க. இதுங்க ஒற்றுமையா இருக்கிறது மற்ற விலங்கினத்துக்கும் பறவைகளுக்கும் கூட கொஞ்சம் பொறாமையாதான் இருந்துச்சு. நரி ஒண்ணு அந்த 3 கொக்கையும் பிரிச்சே தீருவன்னு சபதமிட்டபடி களம் இறங்குச்சு. ஒரு நாள் 3 கொக்கும் வயல் வரப்புல இரை தேடிக்கிட்டு இருந்தது. நரி தன் சூழ்ச்சியை பயன்படுத்த நினைச்சிச்சு. அதன்படி முதல்ல 3 கொக்குங்க கிட்டையும் நட்பை ஏற்படுத்திக்கிச்சு. இப்படியே அவங்க நட்பு கொஞ்ச நாள் தொடர்ந்தது. ஒரு கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் நரி தனிமையில இருந்து ஒரு கொக்கு கிட்ட போச்சு. கொக்கு நண்பரே, இவ்ளோ அழகா இருக்கும் நீங்க அவலட்சணத்தின் ஒட்டுமொத்த உருவமா இருக்கும் உங்க நண்பர் கொக்குகளோட எப்படி நட்பு தொடர முடியுது? உங்க அழகுக்கும் அந்தஸ்துக்கும் இது ஏத்த காரியமான்னு கேட்டது. இத கேட்ட கொக்குக்கு நரி சொன்னது உண்மையோன்ற சந்தேகம் ஏற்பட, என்ன செய்யறது, எல்லாம் என் நேரம்னுச்சு. வந்த காரியம் முடிஞ்ச திருப்தியில உடனே நரி அந்த இடத்த விட்டுட்டு ஓடி போயிடுச்சு. நரி இப்போ ரெண்டாவது கொக்கு கிட்ட போச்சு. கொக்கு நண்பரே, எப்படி இருக்கீங்கன்னு கேட்டுச்சு. நல்லா இருக்க நண்பரேன்னு பதில் சொல்லுச்சு கொக்கு. இரண்டாவது கொக்கு கிட்ட இப்போ தன்னோட சூழ்ச்சிய தொடங்குச்சு நரி. கொக்கு நண்பரே, உங்களுக்கு எவ்வளோ அறிவு இருக்கு, எந்த குளத்துல எவ்வளோ மீன் இருக்குன்றத உங்க அறிவால கண்டுபிடிக்க கூடிய திறமை உங்ககிட்ட இருக்கு. இவ்ளோ அறிவு இருக்கிற நீங்க உங்க நண்பர் கொக்குங்க கிட்ட எப்படிதான் நட்பா இருக்கீங்களோன்னு சூழ்ச்சிய கிளப்பி விட்டது. நரி சொன்ன வார்த்தைகளால ரெண்டாவது கொக்குக்குள்ள சிந்தனை எட்டி பார்க்க நரி தான் வந்த வேலை முடிஞ்ச திருப்தியில கிளம்பி போயிடுச்சு. அதோட நிக்காம மூணாவது கொக்கு கிட்ட போச்சு நரி. வழியில மூணாவது கொக்கு கிட்ட, கொக்கு நண்பரே, நீங்க எவ்ளோ வீரமா இருக்கீங்க, இரைய பிடிக்கிறதுலயும் பறக்கிறதுலயும் எவ்ளோ வீரம் படைச்சவரு, இவ்ளோ வீரமுடைய நீங்க ஒன்னுத்துக்கும் உதவாத உங்க மத்த 2 நண்பர் கொக்குகளோட சுத்தி திரிஞ்சதுல உங்க வீரமே மறந்து போயிருக்குமேன்னது நரி. நரியோட சூழ்ச்சியால அந்த 3 கொக்குங்கக்குள்ளையும் நாளாக நாளாக பகை உணர்வும் யார் பெரியவன்ற சண்டையும் ஏற்பட்டுச்சு. ஒன்னோட ஒண்ணு சண்டை போட்டுக்குச்சு. இதனால ஒற்றுமையோட இருந்த 3 கொக்குங்களும் தனித்தனியே பிரிஞ்சிருச்சு. நடந்தத கவலையோட பாத்துக்கிட்டு இருந்த கிளி ஒண்ணு 3 கொக்குங்களையும் சந்திச்சு நரியோட சதி திட்டத்தை சொல்லி முடிச்சது. இத கேட்ட கொக்குங்க, அடப்பாவி, எங்க ஒத்துமைக்கு ஒல வச்சுட்டானே, நல்ல நட்பை இழந்துட்டோமேன்னு 3 பேரும் வருத்தப்பட்டாங்க.
இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்க கூடிய நீதி என்னன்னு பார்த்தோம்னா, முன்பின் தெரியாதவங்க வந்து திடீர்னு தேவையில்லாம புகழ்ந்தா அதுக்கு மயங்க கூடாது. அப்படி மயங்கும் பலவீனம் ஒருத்தர்கிட்ட இருந்தா அவங்கள மத்தவங்க சீக்கிரமா வசப்படுத்திட முடியும். இந்த 3 பேர் விஷயத்துலயும் இதுதான் நடந்தது. இனியாவது இப்படி திடீர் புகழ்ச்சிக்கு மயங்காதீங்கன்னு அறிவுரை சொன்னது கிளி. அதுக்கப்புறம் 3 கொக்குகளும் திரும்பவும் நட்போட வாழ்ந்துட்டு வந்தாங்க.